அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் சுபஹானல்லாஹ் வபிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன் என்று யார் ஒரு நாளில் நூறு முறை சொல்லுவாரோ அவரின் தவறுகள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவை கடலின் நுரை போன்று மிகுதியாக இருந்தாலும் சரியே என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். சஹீஹ் புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி ஐந்தில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கிரானது ஈஸியான முறையில் எடுக்கலாம். நம்ம வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது நம்ம கடை வீதிகளுக்கு போய்க் கொண்டிருக்கும் பொழுது அல்லது வீட்டில் சமைக்கும் பொழுது எங்கேயாவது வாக்கிங் போகும் பொழுது இந்த நிலையில் நாம் இந்த திக்கிரை செய்து கொண்டு போகும் பொழுது நாம் சிறிய செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கிரை நாம் சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹு நம்மளை அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.